வணக்கம். பாவ புண்ணியம் பகுதி பதினெட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பாவ புண்ணியத்தில் ஒருத்தர் கேட்குறாரு, ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் சாத்தியமா, கடவுளுன்றது ஒருத்தர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்குறாரு. உண்மையிலே கடவுள் இல்லைங்க. கடவுளுங்கிறதே ஒன்று இல்லை. அதுலேயும் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இதுதான் உண்மை. இருக்குது, கடவுள் இருக்குது, ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள் யாருமே இல்லை. நீங்கள் எதை நம்பி க வணங்குறீங்களோ அதெல்லாம் எ எதுவுமே இல்லை, எல்லாமே பொய்யானது. ஆனால் கடவுள் இருக்கிறார். நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. மக்கள் இருக்க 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 வேறு வேறு மாதிரி மனங்களோட மாறிட்டாங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் உன்னை வச்சு கடவுளாக வணங்க ஆரம்பிச்சிட்டிங்க. ஆனால் கடவுளுங்கிறது நீங்கள் பேசக்கூடிய எதையும் கேட்கும் திறன் உண்டு, அதை வெளிப்படுத்தும் திறன் உண்டு. ஆனால் அதற்கு ஸ்டோரேஜ் வைக்கிறதுக்கு உண்டான எதுவுமே இல்லை. ஒரு பந்தை எடுத்துக்கோங்க, ஒரு செவுத்தை பார்த்து அடிச்சிங்கன்னா ரிட்டர்ன் நம்மக்கிட்டே வரும். இதுதான் கடவுள். அதுக்காக பந்துன்னு எடுத்துக்காதீங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை நேர் போய் ரிட்டர்ன் வரும். ஏன்னா அது வாங்காது. கடவுள் நீங்கள் சொல்கிறது எந்த பொருளும் வாங்காது. நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அது ரிட்டர்ன் கொடுத்துரும். இதைத்தான் உண்மை. அதை நிறைய பேர் புரிஞ்சிக்காம தான் நிறைய கடவுளை என்னென்னமோ நினச்சி வணங்கிட்டு இருக்காங்க. சரி, அவங்கவுங்களோட விருப்பம். இங்கே இன்னொன்று என்ன ஒன்றுன்னா, யாருமே அட்வைஸ் கேட்க மாட்டாங்க, சொல் பேச்சும் கேட்க மாட்டாங்க. ஏதோ ஒரு புத்தகங்களில் எழுதி இருக்கிறத வச்சு அப்படியே உண்மையாகவே நம்புவாங்க. அதை படிச்சுட்டு உண்மையாகவே நம்புவாங்க. இப்போ பார்த்துக்குங்க, மனுஷனுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. அதே மாதிரி தான் இந்த உலக உருண்டையும் ஒரு எந்த நாளும் ஒரே மாதிரியே சுத்தாது. எந்த காரணத்து கொண்டும் உலக உருண்டை ஒரே நாளில் ஒரே மாதிரி என்றைக்குமே சுத்தினதில்லை. மனுஷனுடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருந்ததில்லை. மனுஷனுடைய வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, புழு பூச்சியிலிருந்து ஜீவராசிகளுடைய வாழ்க்கை ஒரு நாளும் ஒரே மாதிரி இருந்ததில்லை. நேற்றைய நாள் போல் இன்றைக்கு இருக்காது. நேற்று சுத்தின உலக உருண்டை இன்னைக்கு சுத்தாது, அதே மாதிரியே சுத்தாது. அப்படி சுத்தக்கூடிய நேற்று சுத்தின இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வட்டத்துக்கு அந்த இன்னைக்கு சுத்தக்கூடிய உலக ரவுண்டுடைய வட்டத்துக்கும் டச் ஆச்சுன்னா தான் அன்னைக்கு உலக அழிவுகள் ஏதோ ஒன்று ஆரம்பிக்கும். அன்னைக்கு அழிவுகள் ஏற்படும். எந்த திசை நோக்கி அங்கே அந்த கோட்டை தொடுதோ அந்த உலக உருண்டை அந்த திசையில் அதை நோக்கி நேராக அங்கே ஒரு ஆபத்து நடக்கும், அங்கே ஒரு அழிவு நடக்கும். பூமிக்குள் நேரடியாக ப அந்த அழிவு ஏற்படும். இயற்கையான அழிவுகள் அதிகமாக ஏற்படும். சுனாமி வருவது, அங்கே சண்டைகள் வருவது, சுட்டு தள்ளுவது, பல பேரழிவுகள், மக்களுக்கு அழிவு, பல பேரழிவுகள் வரும். இந்த நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கும் போர் நடப்பது, மக்களுக்குள்ளே மக்கள் யானைக்கு மதம் பிடிப்பது போல் மதம் பிடிக்கும், மக்களுக்கு மதம் பிடிக்கும். அப்படி மதம் பிடிப்பதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடித்து கொண்டு அவர்கள் அவர்களை கொன்று கொள்வார்கள்.
இப்படி பல பிரச்சனைகளோட இந்த பாவ புண்ணியத்துக்குள் இருக்கு. ஆனால் ஒருவரும் ஒரே திசையில் இருப்பது இல்லை. உன்னுடைய தனிப்பட்டது, உன்னுடைய மகனுக்கு தனி ராசி, உனக்கு தனி ராசி. மகனுக்கு விருச்சிக ராசின்னா மகளுக்கு துலா ராசி, மனைவிக்கு துலா ராசின்னா அடுத்தது மகனுக்கு மேச ராசி. இப்படித்தான் வரும். உனக்கு நடப்பது ஒன்று கூட உன் மகனுக்கு நடக்காது, உனக்கு நடக்கிறது ஒன்று கூட உன் மகளுக்கு நடக்காது. எல்லாமே வேறுபடு தான் போகும், ஒரே மாதிரி இருக்கவே இருக்காது. அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.